Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த விளாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான சாட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த விளாம்பழத்தை வந்து இங்கிலீஷில் வந்து Wood Apple சொல்லுவாங்க. இது வந்து சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இதாங்க விளாம்பழம், இப்படி தாங்க இருக்க பார்க்குறதுக்கு. இது சம்மரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த விளாம்பழம் வந்து காயாக எடுத்துட்டிங்கன்னா துவர்ப்பாக இருக்கும். இது மாதிரி பழுத்துருச்சா இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்னாக்கா, நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஃப்ரூட்டோட வாசனை வருங்க. அப்படி இல்லைனாக்கா நம்ம மாதிரி ஷேக் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக வந்து ஆடுங்க. அது மாதிரி உள்ளே ஆடுச்சுனாக்கா இந்த பழம் வந்து நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தங்க. இந்த விளாம்பழ சாட்டை எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு விளாம்பழம் எடுத்துக்கோங்க. இது வந்து மேலே இருக்கிற ஓடு வந்து ரொம்ப கடினமாக இருக்குங்க. அதனால் மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு இடிக்கல்லை வச்சு நல்லா ஃபோர்ஸாக அடிக்கணுங்க. அடிக்கும்போது அது விரிசல் விரிசல் விட ஆரம்பிக்கும் பாருங்கள். இதே மாதிரி நல்லா சுற்றி சுற்றி வச்சு நல்லா நம்ம அடிக்கும்போது ஃபோர்ஸாக அடிக்கும்போது பாருங்கள், இப்போ அழகாக ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த விளாம்பழம் சூப்பராக பழுத்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு வந்து புளி மாதிரி தாங்க இருக்கும். இருக்கிற இன்னொரு விளாம்பழத்தையும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு விளாம்பழத்தையும் நம்ம உடச்சி எடுத்தாச்சு பாருங்கள். வாங்க இப்போ ஒரு குயிக்கான நம்ம சாட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடியே உடச்சி வச்சுக்கிற விளாம்பழத்தை எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இந்த விளாம்பழத்தை சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு சில பக்கம் வந்து நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது பாருங்கள். அதனால் நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக வரைக்கும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா மசிச்ச பிறகு இதுக்கு தேவையான சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளாக் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பிளாக் சால்ட்டு சேர்த்து இந்த சாட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நார்மல் சால்ட்டு கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக நம்ம சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம எல்லா வெல்லம் சேர்த்த பிறகு எல்லா பொருட்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நமக்கு சூப்பரான சாட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த விளாம்பழம் வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு இதில் புளிப்பு, காரம், இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் கலந்த மாதிரி தாங்க இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து நம்ம இலந்த அடை சாப்பிட்ருப்போங்களா அது மாதிரி தாங்க இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. நீங்கள் சம்மர் சீசனில் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த பழத்தை நீங்கள் எங்கே மார்க்கெட்டில் பார்த்தாலும் உடனே வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இப்போ இந்த விளாம்பழம் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. ஸோ சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கும் போது இதை வாங்கி நீங்கள் இது மாதிரி சாட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விளாம்பழத்தை நீங்கள் எது மாதிரி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து பார்க்குறதே இப்போ கொஞ்சம் ரேர் ஆகிடுச்சுங்க. அதனால் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலும் உடனே இந்த ஃப்ரூட்ஸை வாங்கிடுங்க. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த விளாம்பழத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. பித்தப்பையில் இருக்கிற கோளாறை வந்து சரிப்படுத்துங்க, மலச்சிக்கலை சரிப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் மூலம் சம்மந்தமான பிரச்சனையும் சரிப்படுத்துங்க. டெலிவரியான பெண்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்றதுனால அவங்களோட உடல் உறுப்புகள் வந்து பலம் பெறுங்க. இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
இந்த விளாம்பழ சாட் வந்து மேக் பண்ணுறதுக்கு 5 மினிட்ஸே போதுமானதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக டெம்டிங் ஆகுது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக விளாம்பழம் வாங்கினாக்கா இந்த சாட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லாமல் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.